ராந்தம்பூருக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. பக்கத்தில் வந்து ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் நம்ம இறங்கணும். அங்கேருந்து ஈரிக்ஷாவில் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்து அந்த ஸ்டேஷன் தான் இது. ஃபுல்லாகவே புலி படமாக தான் போட்டிருக்காங்க. அங்கே போகிறவங்க தான் இங்கே இறங்கி தான் அங்கே வந்து போகணும். அங்கே ட்ரெயின் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. நாங்கள் கங்கா நகரில் இறங்கி அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கேருந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா ராந்தம்பூருக்கு ஸ்டேஷன் வந்து ஏறினோம். ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ட்ரெயின் பயணம் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஏன்னா அங்கே நிறைய இயற்கை காட்சிகள்லாம் வந்து பார்க்க முடியும். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். ஆனால் ட்ரெயினில் போகும்போது நிறைய சீன்லாம் நம்மளால் பார்க்க முடியும். ரயில் பயணம்னாலே ரொம்ப இனிமையாக வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் எல்லா வசதிகளுமே நமக்கு கிடைக்கும். பாத்ரூமு, சாப்பாடு கையில் கொண்டு போகலாம், எல்லாமே வந்து இருக்கும். ராத்திரி தூங்குறது கூட கை கால் நீட்டி வந்து படுத்துக்கலாம். பஸ்ஸில் அப்படிலாம் இருக்க முடியாது. ட்ரெயினில் போகிற வந்து அதனால ட்ரெயினில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. பஸ்ஸை விட வந்து ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க எல்லாருக்குமே வந்து ஏற்றது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் பயணம் தான். ட்ரெயின் பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை காட்சியை வந்து வெளியில் நம்ம பார்த்துக்கிட்டே போக முடியும். ஆனால் ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீனாக இருக்க முடியும். பக்கத்தில் ஒரு ட்ரெயின் வந்து போய்கிட்டே இருக்குது பாருங்கள்.
ஸ்பீடாக வந்து போய்கிட்டு இருக்கு ட்ரெயின். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க ட்ரெயின் பயணம். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெல்லியிலேருந்து ஜெய்ப்பூர் எல்லாமே இந்த பக்கம். ஆனால் கங்காநகர் கடைசி இருக்குது. 25 கிலோமீட்டரில் பாகிஸ்தான் பார்டர் வந்து வந்துடும். அதனால் இப்போ வந்து நம்ம திரும்ப வந்து போகிறோம். இங்கேருந்து நேராக வந்து இப்போ எல்லாமே ரத்தம்பூர் போகணும் அப்படின்னா இப்போ ஜெய்ப்பூர் வந்தது, அப்புறம் வந்து ஜெய்சல்மீர் எல்லாம் கடந்து தான் வந்து இது போகுது. ஜெய்ப்பூர் பார்த்தோம், ஸ்டேஷன் வந்தது. அதுக்கப்புறம் தான் அது வந்து ரொம்ப தூரத்தில் தான் வந்து ரத்தம்பூர் வருது. அதே மாதிரி ஜோத்பூர் வந்தது, அப்புறம் ஜெய்சல்மீர், அப்புறம் பிகானர், இப்படி எல்லாமே வந்து வருது. பிகானர் வந்து வந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து பிகானர் அடுத்த சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோம். பிகானர் அல்லது ஜெய்சல்மீர் ஏதாவது வந்து பார்க்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். இன்னும் உதய்பூர் வந்து பார்க்கல. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பையன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் கங்காநகர் நிறைய வந்து பார்த்திங்கன்னா மிலா வந்திருக்கு. நீல்காய்னு சொல்லுவாங்க, பெருசு பெருசாக. அது கூட்டம் கூட்டமாக வந்திருக்கு. வரும் பாருங்கள். ஒன்றே ஒன்று போகும்போது பார்த்தேன், கூட்டம் கூட்டமாக பார்த்தேன். வரும்போது ஒன்றே ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கு. நீல்காய் வந்து நின்றுக்கிட்டு இருந்தது ஒன்று பெருசாக. போகும்போது பார்த்தேன் கூட்டம் கூட்டமாக நின்றுக்கிட்டு இருந்தது. சரியான ஒரு வெயில் சொல்லலாம். பாகிஸ்தான் பார்டர் பக்கத்தில் தான் வந்து போகுது. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில் தான் பாகிஸ்தான் பார்டர் இருக்குது அப்படின்னு வந்து காட்டுது உங்களுக்கு. 10 கிலோமீட்டரில், சில இடத்துல 15 கிலோமீட்டரில் அப்படி தான் வந்து பாகிஸ்தான் பார்டர் வந்து நமக்கு காட்டுது. ஆனால் பார்க்க நேரம் இல்லை. சரி, அடுத்த தடவை வரும்போது பார்க்கலாம். அடுத்த தடவை கண்டிப்பாக பாகிஸ்தான் பார்டர் நாங்கள் பார்ப்போம்.
தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. எவ்வளோ ஸ்பீடாக போகுது. நன்றி, வணக்கம்.